எடுத்த காரியங்களை தர்மத்தோடும் நூறு சதவீத முயற்சியோடு செய்யக்கூடிய கடக ராசிக்காரர்கள் இந்த தை மாதத்தில் பெறப்போகும் பலன்கள் என்ன என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம். கடக ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு இரண்டாம் பாவ அதிபதி தன குடும்ப வாக்காதிபதியாக இருக்கக்கூடியவர் ராசிக்கு ஏழாம் இடத்தில் போய் மகரத்தில் அமர்ந்திருக்கிறார். மகரத்தில் போய் அமர்ந்திருக்கும் சூரியன் உங்களுடைய ராசியை பார்த்துக் கொண்டிருக்கிறார். ஏழாம் இடத்தில் சூரியனும் புதனும் கண்டிப்பாக பெரிய குறைகள் எதுவும் ஏற்படாது. அனுபவிக்க, வாழ்ந்து பார்க்க, பயணங்கள் செல்ல, வருமானத்தை பெருக்க, புதியன புகுதல் என்ற சொல்லக்கூடிய ஆடை அணிகலன்களின் சேர்க்கை பெற்றுக்கொள்ள, வருமானத்தை பெருக்கிக் கொள்ள வாய்ப்புகள் உண்டாகும். ஏற்கனவே வருமானம், தொழிலில் இருந்து வந்த தடைகள், சுணக்கங்கள் மறைந்து போகும். அனைத்து விஷயங்களிலுமே உங்களுக்கு அனுகூலமான நற்பலன்கள் கிடைக்கப் போகிறது. தாய் ராசி பாலன் ஃபார் கடகம். கடகத்திற்கு எட்டாம் இடத்தில் சனி இருக்கிறார். இந்த சனீஸ்வர பகவானை பார்த்துதான் சூரியன் நகர்ந்து கொண்டிருக்கிறார். இதனால் கடகத்துக்கு இருந்து வந்த தடை, தாமதங்கள் எல்லாம் உடைத்து எறியப்படும். அரசாங்கத்திடம் இருந்து வரவேண்டிய பணம், வரவு செலவுகள், குழப்பம், பிரச்சனைகள், தகராறுகள் அனைத்தும் முடிவுக்கு வரும். சொத்து, தொழில் சம்பந்தமான வழக்கு பிரச்சனைகளில் இருந்து விடுதலை அடைவீர்கள். நீங்கள் நினைத்தது போல வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். கடகத்திற்கு ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் செவ்வாய் இருந்து கொண்டு மூன்றாம் இடத்தை பார்த்துக் கொண்டிருக்கிறார். ஐந்துக்கு உரியவர் மூன்றாம் இடத்தை பார்ப்பது என்பது உங்களுடைய உத்வேகம், முயற்சி, முன்னேற்றம் போன்றவற்றில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். நினைத்ததை உடனே தர்மத்தோடு செய்யக்கூடிய குணம் பெற்றவர்கள் நீங்கள். உங்கள் குணத்திற்கேற்ப உழைப்புக்கேற்ற பலன்களை அனுபவிக்கும் வகையில் கிரக சஞ்சாரங்கள் தெளிவாக உள்ளது. சூரியன் ராசியை பார்ப்பதால் மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். தந்தையின் மூலம் வரவேண்டிய சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் தீரும். மூத்தவர்கள் உங்களுக்கு பகையாளியாக இருந்தது போய் உறவாளிகளாக மாறுவார்கள். ஏழாம் இடத்தில் சூரியன் இருப்பதால் குடும்பம் மற்றும் கணவன் மனைவிக்கிடையே நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். இதுவரைக்கும் குடும்பத்தில் இருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளும் தை மாதத்தில் தீரும்.
புதன் ஏழாம் இடத்தில் இருப்பது தொழில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். பூமி, கட்டடம், காண்டிரா தொடர்பான தொழில்களை செய்யக்கூடியவர்கள் நல்ல லாபத்தை பெறுவார்கள். புதன் கேந்திரத்தில் அமருவதால் உறுதியாக உங்களது பிள்ளைகள் மூலமாக நல்ல தகவல்கள், முன்னேற்றத்தை பெறுவீர்கள். பிள்ளைகளால் நல்ல செய்தி வந்து சேரும். அஷ்டமத்து சனி கடந்து போகும் நிலையில் உள்ளது. ஆயுள் பாக்கியம், ஆரோக்கிய பாக்கியத்தில் குறைகள் இல்லை. வயிற்றுக் கோளாறுகள், ஜீரணக் கோளாறுகள் போன்றவை குணமாகும். இரண்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் பணப்பற்றாக்குறை சமாளித்துக் கொண்டே செல்லக்கூடிய சூழல் உருவாகும். ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரன், ராகு உட்கார்ந்து கொண்டிருக்கின்றனர். யாரையும் நம்பி வாக்குறுதி கொடுப்பது, கையெழுத்து போடுவது போன்ற விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். பதினோராம் இடத்தில் வியாழன் அமர்ந்துள்ளது. வியாழனும் செவ்வாயும் மூன்றாம் இடத்தை பார்ப்பதால் தொட்ட காரியங்கள் அனைத்தும் துலங்கும். நினைத்தது நிறைவேறும், கேட்டது கிடைக்கும். அதிர்ஷ்டத்தை அள்ளும் வாய்ப்புள்ளது. சமுதாயத்தில் நல்ல அந்தஸ்தில் இருப்பவர்கள் மூலமாக யோகம் உண்டாகும். ஏழாம் இடத்தில் குரு பார்ப்பதால் கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதம் இருப்பதால் சாணாக்கியத்தனமாக அதனை கடந்து செல்வீர்கள். மொத்தத்தில் சிறந்த மாதமாக இந்த தை மாதம் இருக்கும். ஸ்ரீவில்லிபுத்தூர், ஸ்ரீரங்கம் சென்று சுவாமி தரிசனம் செய்வது நல்ல பலன்களை தரும்.
गणपतिगुं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तमम्। गणपति।